வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியில் சுக்கிர பகவான் உதயத்தில் சிம்மம் கன்னி ஆகிய இந்த இரண்டு ராசிகளின் சாதக பாதக பலன்களை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். கடகத்தில் சுக்கிரன் உதயம் அல்லது உயர்வில் என்பது அது முன்னேற்றம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரன் இயற்கையில் ஒரு பெண்பால் கிரகமாக அறியப்படுகிறார். கடகராசியில் சுக்கிரனுக்கு பாதகமான நிலையை அடைகிறார். இவரின் நீண்ட பயணத்தில் அதிக ஆர்வம் காட்டவும், குடும்பத்தில் கவனம் செலுத்தவும், குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கவும் சுக்கிர பகவான் ராசி மக்களுக்கு உதவி செய்கிறார். பெண் கிரகமான சுக்கிரன் ஜூலை 11, 2024 அன்று காலை 7:59 நேரத்திற்கு கடகராசியில் எரிப்பிலிருந்து உதயமாகிறார். வேறு வார்த்தைகள் கூறுவதானால் எழுச்சி என்பது வளரும் போக்கு அல்லது முன்னேற்றத்தின் நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த எழுச்சியுடன் இவர் இருப்பதால் பொதுவாக ராசி மக்களுக்கு மங்களகரமான மற்றும் அழகான விஷயங்கள் அமைத்து அவர்களை திறம்பட செயல்பட வைக்கிறார். கடகத்தில் சுக்கிரன் உதயமாகும் போது ராசி மக்களிடம் காதல் மலரக்கூடும் என்பதையும் குறிக்கிறது. கடகத்தில் உள்ள சுக்கிரன் நம்பிக்கை, பச்சாதாபம் மற்றும் விசுவாசம் என்பதையும் தெளிவுபடுத்துகிறார். கடகத்தில் சுக்கிரன் அதிக உணர்ச்சி மற்றும் படைப்பாற்றலை அதிகரிக்க செய்கிறார். கடகராசியில் சுக்கிரன் உதயத்தில் சிம்மம் கன்னி ஆகிய இந்த இரண்டு ராசி மக்களின் சாதக பாதக பலன்களை பற்றி பார்ப்போம். சிம்மராசி மக்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகி தற்சமயம் 12ஆம் வீட்டில் உதயமாகிறார். இதன் காரணமாக இவர்கள் தங்கள் முயற்சிகளில் சிரமங்களை சந்திக்க நேரிடலாம் சில நேரங்களில், மற்றும் அதிக பணம் செலவழிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் நீங்கள் தங்களை மகிழ்ச்சியற்றதாக மாற்றும் சூழலில் சுக்கிர பகவான் உதயம் உங்களுக்கு நிலைகூற வைக்கிறது. தொழில் ரீதியாக உங்கள் வேலையில் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். இது காரணம் கவனமின்மை காரணமாக இருக்கிறது. நீங்கள் நம்பிக்கை இழக்க நேரிடும். ஆகவே அவுட்சோர்சிங் மற்றும் பயணம் தொடர்பான முயற்சிகள் உங்கள் வணிகத்திற்கு சாதகமாக இப்பொழுது இருக்கும். இருப்பினும் உங்கள் வழக்கமான வணிக செயல்பாடுகள் சில நேரம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. பொருளாதார நிதியை பொறுத்தவரை நீங்கள் செலவுகள் மற்றும் சாத்தியமான இழப்புகளை அதிகரிப்பதை காணலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. உறவு முறையில் உங்கள் வாழ்க்கை துணை சில வார்த்தை போரையும் சச்சரவுகளையும் நீங்கள் செய்வீர்கள். இதன் காரணமாக உங்கள் மகிழ்ச்சி நல்லதொரு பலனளிக்கும் முடிவை காணாது உங்களுக்கு சிரமத்தை தரும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் குடும்பத்திலும் மகிழ்ச்சியின்மை, தொழிலிலும் நல்ல ஒரு லாபம் இல்லாததால் ஒரு பதட்டமான அமைதியற்ற மனநிலையில் நீங்கள் இருப்பீர்கள். இதன் காரணமாக நீங்கள் சற்றே துன்பப்படுவீர்கள். ஆரோக்கியம் சார்ந்து தாங்கள் இவை யாவற்றிலிருந்து விலகி வெளிவர வேண்டும். முடிந்தவரை சிந்தித்து செயல்பட்டு லாபத்தை பெருக்குவதற்கு செயல்படுங்கள். சனிக்கிழமை அன்று காளி மாதாவையும் துர்காவையும் வணங்குவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து கன்னி. கன்னிராசி மக்களுக்கு சுக்கிரன் 2 மற்றும் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியாகி தற்சமயம் 11 எனும் லாப வீட்டில் உதயமாகிறார். மேறு கூறியவற்றின் காரணமாக நீங்கள் நல்ல பணம் சார்ந்த ஆதாயம் மற்றும் அதிர்ஷ்டத்தை பெற முடியும். உங்கள் ஆசைகளை நல்ல நிலவில் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். உங்களுடைய தொழில்துறையில் புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் அதில் நல்லதொரு பொருளாதாரத்தை அறுவடை செய்ய முடியும். வணிக முன்னணியில் புதிய வணிக வாய்ப்புகள் உங்களுக்கு சாத்தியமாகலாம். இதனால் உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைய உங்களை வழிநடத்தும் இந்த சுக்கிர பகவானுடைய உதயம். பொருளாதாரத்தின் முன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று தெரிகிறது. உங்களுக்கு பலவிதமான இடங்களிலிருந்து நல்லதொரு வருமானம் உங்களால் அறுவடை செய்ய முடியும். நீங்கள் அதே நேரத்தில் செலவழிக்கவும் சேமிக்கவும் நல்ல பணம் கிடைக்கும். சேமிப்பதே ஒரு செலவு என்று நினைத்து நீங்கள் செய்வீர்கள். உறவு முறையில் வாழ்க்கை துணையுடன் நல்ல மதிப்புகளை வளர்த்து உறவில் குடும்பத்தில் நல்லதொரு ஸ்திரத்தன்மை பெறுவது நீங்கள் உயர்ந்த நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் நேர்மறையான கண்ணோட்டத்தை வைத்திருப்பதால் ஒழுக்கமும் உங்களுடன் சேர்ந்திருப்பதால் நல்லதொரு ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகரையும் விநாயகப் பெருமானையும் வணங்கி உங்களால் முடிந்த உதவியை ஏழைகளுக்கு செய்யுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.